வணக்கம் அன்பான ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களிலே ராசிநாதன் தனவாக்க குடும்ப ஸ்தானத்தில் இருந்து அவருடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக எட்டு குடையவருடன் தொடர்பு பெற்றும் பார்க்கின்ற பொழுது கொடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். அதே வகையில் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த பஞ்சமசானத்திலே விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் பஞ்சமசானத்திலே இருக்கின்ற பொழுது குழந்தைகளுக்காக விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு கலைகளுக்காக விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். உங்களுக்கு விரையாதிபதி அங்கு தொடர்பு இருக்கின்ற பொழுது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டு தொழில்களிலே விரைய செலவுகள் செய்யக்கூடியவர்கள், இடமிட்டு இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடியவர்களுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கு செய்யக்கூடிய செல்லக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆசை அபிலாசை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானங்களிலே அந்த பதினோராம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே அந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் ராசி அதிபதியும் பலம் பெற்று எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே குடும்ப ஸ்தானங்களிலே சற்று கவனித்து செல்லக்கூடிய ஒரு மாதம், நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்க இருக்கின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. இந்த ரிஷபம் என்பது ஒரு அழகுகளை பற்றி சொல்லக்கூடிய களத்திரக்காரனுடைய ராசியிலே பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து மூன்றாம் இடம் செல்ல இருக்கின்றார். மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். ஒன்பது உங்களுடைய மூன்றாம் இடத்திலே சூரிய பகவானும் நாலு குடையரும் இரண்டு குடையரும் சம்பந்தப்பட்டு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது உங்களுடைய சிறுதூர பயணங்களிலே ஆசை அபிலாசைகளிலே வெற்றி அடைகின்ற நல்லதொரு மாற்றத்தையும், அதே சமயத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலே ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களும் ஜலராசியிலிருந்து அந்த சரராசியின் தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆறுக்குடையவர் ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே திரிகோணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. மூணுக்குடையவர் மூன்றாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு உங்களுக்கு இந்த முயற்சிகள் இருக்கும். இந்த மாதங்களிலே வீடு சம்பந்தப்பட்ட இடங்களிலே அழகுபடுத்தக்கூடிய பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் புதுப்பிப்பதற்கும் இந்த மாதங்களிலே உங்களுடைய அத்தியாய அத்தியாயங்கள் உங்களுடைய யோசனைகள் இருக்கும். நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே. தனஸ்தானத்திலே உங்களுடைய ஆறுக்குடையவர் பணம் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அதே சமயத்தில் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடும்ப ஸ்தானங்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே சட்ட சிக்கல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், இந்த ரெண்டு குடையவர் இரண்டாம் இடத்திற்கு ரெண்டிலே இருக்கின்றார் இருந்தாலும் கூட ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்து அவர் இருக்கின்ற பொழுது வக்ரகதியிலே இருக்கின்ற பொழுது குடும்பங்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சில குடுக்கல் வாங்கல் மனக்கசப்புகள் தடை தாமதங்கள் வந்து இந்த மூத்த சகோதரிகளால் இளைய சகோதரிகள்.